வாலிபன் ஒருவன் தன் தொழிலில் நஷ்டமடைந்தான். அதனால் உறவுகளை இழந்தான், தன்னம்பிக்கையை இழந்தான். இறுதியில் தன் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என முடிவெடுத்தான். அடர்ந்த காட்டுக்குள் வேகமாக ஓடினான். ஒருமுறை கடைசியாக இறைவனிடம் பேசி பார்க்கலாம் என யோசித்தான். இறைவா, ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு கஷ்டம் என அழுது புலம்பினான். இறைவன் அவன் எதிரில் தோன்றினார். இறைவனிடம், இறைவா, நான் இன்னும் உயிருடன் இருக்க ஒரு காரணத்தை மட்டும் உன்னால் கூற முடியுமா? வெறும் ஒரு காரணம் மட்டும் சொல், நான் உயிருடன் இருக்கிறேன் என்றான். அதற்கு இறைவன், இந்த காட்டில் தனிமையில் உள்ள உன் அருகில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். வெறும் புற்களும் உயர்ந்து வளர்ந்த மூங்கில் மரங்களும் மட்டுமே இருக்கின்றது, அதனால் எனக்கு என்ன பயன் என்று அந்த வாலிபன் கேட்டான். நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள் என்று இறைவன் கூற தொடங்கினார். நான் இந்த உலகத்தை படைத்த பொழுது வெற்றிடமாக தான் இருந்தது. அந்த வறண்டு கிடந்த பூமியில் ஒரே நேரத்தில் தான் இந்த புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைத்தேன். முதல் வருடத்தில் புல் விதைகள் முளைத்தது. பூமி எங்கும் பரவி வறண்டு கிடந்த இந்த பூமியை பசுமையாக மாற்றிவிட்டது. ஆனால் மூங்கில் விதைகளோ முளைக்கவில்லை. அவை முளைப்பதற்கான எந்த அறிகுறியும் இருக்கவில்லை. இரண்டாவது வருடமும் பார்த்தேன், புற்கள் இன்னும் வளர்ந்து பெருகி இருந்தது. ஆனால் மூங்கில் விதைகள் அப்படியே இருந்தன. மூன்றாவது வருடமும் பார்த்தபோது நிலைமை இதேதான். நான்காவது வருடமும் இதே நிலைதான். ஆனால் ஐந்தாவது வருடம் பார்த்தபோது ஒரு மூங்கில் விதை மட்டும் முளைவிட்டிருந்தது. அதே நேரம் புற்களுடன் ஒப்பிடும்போது அது மிகவும் சிறிய ஒரு செடியாகவே இருந்தது. ஆறாவது வருடம் பார்க்கின்றேன், நூறு அடிக்கு மேல் வளர்ந்து மூங்கில் மரங்கள் பூமி எங்கும் வளர்ந்தன. புற்களை விட பல மடங்கு உயரமாக அவை வளர்ந்தது. ஐந்து வருடமாக மூங்கில் விதைகள் ஏன் வளரவில்லை? அவை எந்த காலநிலையையும் சகித்து வாழும் ஆற்றல் ஐந்து வருடங்களாக கற்றுக்கொண்டுள்ளன. மிக உயரமாக வளர தன் வேர்களை பலப்படுத்தி கொண்டு இருந்தது. தன்னை போதுமான அளவு பலப்படுத்தி கொண்டதும் முளைக்க ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது எந்த ஒரு பருவநிலை மாற்றத்தையும் தாங்கும் சக்தி அவற்றிற்கு உண்டு. நான் எனது படைப்புகளுக்கு அவற்றால் தாங்க இயலாத எந்த ஒரு சவாலையும் கொடுப்பதில்லை. நீயும் அப்படிதான். என்னை பொறுத்தவரையில் நீ இன்னும் முளைக்க ஆரம்பிக்கவே இல்லை. இப்பொழுதுதான் நீ வாழ்வில் ஏற்படும் சிக்கலை அறிந்து கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை பற்றி கற்றுக்கொள்கிறாய். நீ இப்பொழுதுதான் உன் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன் வாழ்க்கையை முடித்து கொள்ள முடிவெடுக்கும் அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்தது. நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டியது உன் வாழ்க்கையை முடித்து கொள்வதற்கு அல்ல. என்ன பிரச்சனை வந்தாலும், எந்த சவால்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டாலும் உன் வாழ்வை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து காட்டுவேன் என்றே நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டும். மூங்கில் மரங்களுக்கோ புற்களைப் போல ஒரு வருடத்தில் முளைத்து பெருக முடியவில்லை. அதுபோல புற்களுக்கோ மூங்கில் மரங்களைப் போல உயரமாக வளர முடியவில்லை. உன் வாழ்க்கையை மற்றவருடன் ஒப்பிடுவதை நிறுத்து. உனது வாழ்க்கை பயணம் வேறு, அவர்களின் வாழ்க்கை பயணம் வேறு. உன் வாழ்க்கை என்னும் சவாலில் நீ வெற்றி அடைவதா அல்லது தோற்று போவதா என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும் என இறைவன் கூறி முடித்தார். நாமும் இப்படித்தான். மற்றவர்கள் முன்னேறிக் கொண்டே இருக்கிறார்கள், என்னால் ஏன் இன்னும் முன்னேற முடியவில்லை என்று கவலைப்படாமல் முன்னேறுவதற்கான பயிற்சியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவே உங்கள் வெற்றிக்கு நீங்கள் போட்ட விதையாக மாறும். கடவுளின் ஆசியுடன் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நல்லதையே சிந்திப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.